Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை எஜுகேட் பண்ணி டீச் பண்ணிகிட்ருக்கு. சட்டம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக நம்ம சேனலை வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காவல் நிலையத்தில் புகாரை ஏற்கவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் டாபிக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம வந்து போய் புகார் கொடுக்குறோம், புகார் மனு. அதை வந்து சில நேரங்களில் வந்து ஒமிட் பண்ணிடுவாங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அப்படி ஒமிட் பண்ணிட்டாங்க, அதை ஏற்கவில்லை அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட்டு போலீஸுக்கு மேலே அதாவது என்ன இருக்குது, அது எப்படி வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறத வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக் குரூப்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ அனைவரும் வந்து சட்டம் அறிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்தா ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது காவல் நிலையத்தில் ஒரு பிரச்சனை சம்பந்தமாக புகார் அளிக்க சொல்லும்போது அந்த புகாரை காவல்துறை அதிகாரி பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பாரா அல்லது அந்த புகாரை நடவடிக்கை எடுக்காமலேயே திருப்பி அனுப்பிவிட முடியுமா? அப்படி அந்த அதிகாரி புகாரை பெற்றுக்கொள்ளாமல் அந்த புகாரை அனுப்பினாலோ நடவடிக்கை எடுக்காமல் தவிர்த்து விட்டாலோ அடுத்து யாரிடம் புகார் அளிக்க வேண்டும் என்பதை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். காவல் நிலையத்தில் ஒரு புகாரை நாம் கொடுக்க மனு எழுதும் போது சில முக்கியமான அடிப்படையான விஷயங்களை கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தால் குற்றம் என கூறப்பட்ட ஒரு செயலை பற்றி பாதிக்கப்பட்ட நபரால் அல்லது தெரிந்த வேறு நபரோ அச்செயல் பற்றி புகார் தெரிவிக்கலாம். புகார் அளிக்கும் போது எந்த தேதியில் யாரால் எவ்வாறு குற்றம் நடைபெற்றது என்பதை தெ தெரிந்தவரை தெளிவாக குறிப்பிட வேண்டும். ஒரு குற்றம் நட நடைபெறுகிறது என்றால் அந்த குற்றம் எந்த இடத்தில் வைத்து நடைபெறுகிறது என்பது குறித்து தெளிவாக புகார் மனுவில் தெரிவிக்க வேண்டும். இந்த புகார் மனுதான் அந்த பிரச்சனைக்கு ஒரு முகவரி. ஒரு க காவல்துறை அதிகாரி இந்த புகாரின் அடிப்படையில் தான் விசாரணையை தொடங்க போகிறார் என்பதால் ஒரு புகாரில் யாருக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை, எந்த இடத்தில் பிரச்சனை, எந்த நேரத்தில் பிரச்சனை நடந்தது என்று அனைத்து விஷயங்களும் தெரிவிக்க வேண்டும். இவ்வாறு தெளிவாக தயார் செய்த புகார் மனுவை ஒரு காவல் அதிகாரி கைப்பற்றி கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த குற்றவாளியை கைது செய்ய வேண்டும்.
போலீஸ் உங்கள் புகாரை வாங்காமல் மறுக்கலாமா அப்படின்னா, ஒருவேளை சாதாரண வழக்குகளில் புகாரை பெற காவல்துறையினர் மறுக்கலாமா என்று சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். அவ்வகையான புகாரையும் காவல்துறையினர் பெற்றுக்கொள்ளதான் வேண்டும், மறுக்கக்கூடாது. புகாரை பெற்று அதனை சமூக பதிவேட்டில், அதாவது ரசீது சிஎஸ்ஆர் பதிவு செய்து அதன் நகலை புகார்தாரருக்கு தர வேண்டும். பின் புலனாய்வில் குற்றம் நிகழ்ந்ததாக தெரிய வந்தால் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யலாம். இல்லையெனில் வழக்கை முடித்துவிடலாம். போலீஸ் புகாரை ஏற்க மறுத்துவிட்டால் என்ன செய்யலாம்? புகாரை காவல் நிலைய அலுவலர் ஏற்காவிட்டால் காவல் மேல் அதிகாரி, மாவட்ட கண்காணிப்பாளர், மாநகர ஆணையாளர் அல்லது காவல்துறை தலைவர் ஆகியோருக்கு நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ புகாரை அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அல்லது நீதிமன்றம் நடுவர் முன் ஒருவர் தனது புகார் குறித்து முறையீடாக பதிவு செய்யலாம். அந்த நடுவர் விசாரித்து சாட்சியம் பதிவு செய்து புலனாய்வு செய்ய வேண்டிய வழக்கு எனில் போலீசாரை புலனாய்வு மேற்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்படும். இதுதான் வந்து இதோட ப்ரொசீஜர். அதாவது போலீஸ் வந்து புகாரை வந்து வாங்க மறுத்துட்டா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களோட மேலதிகாரிக்கு வந்து அந்த புகாரை அனுப்பலாம், நேரடியாக சென்று கொடுக்கலாம். அதற்கும் மேலதிகாரி இருப்பார், அவர் மறுத்தா அதுக்கும் மேலதிகாரிகிட்ட வந்து அந்த புகாரை கொடுக்கலாம். புகாரை பல மேலதிகாரிகளிடம் கொடுத்தும் புகாரை வந்து வாங்க மறுத்து புலனாய்வு செய்ய மறுத்தால் நீங்கள் வந்து நேராக வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அந்த பெட்டிஷன் மூலயமா டைரக்ஷன் வாங்கலாம், புலனாய்வு நடத்தி எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லி. என்ன ப்ரைமா ஃபேசியா இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய நீதிமன்றம் ட போலீஸுக்கு டைரக்ட் பண்ணி அதை வந்து புலனாய்வு செய்து எஃப்ஐஆர் போட சொல்லுவாங்க. மற்றும் இதில் என்ன முக்கியமாக குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தெளிவாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பிரைமா ஃபேசி எவிடன்ஸ். அதாவது குற்றம் எங்கு நடந்தது, எதற்காக நடந்தது, குற்றம் என்னென்ன குற்றங்கள் நடந்தது, எந்த தேதியில் எந்த தே வாரியாக குற்றங்கள் நடந்தது, எந்த இடத்தில் நடந்தது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இன்ஃபர்மேஷன் வந்து புகாரில் கொடுத்துருந்தா மிகவும் சிறப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, அது வந்து என்கொயரியில் வந்து போலீஸ் வந்து கொண்டு வந்துடுவாங்க. அது நேர்மையான என்கொயரியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து புலனாய்வில் வந்து எல்லா விஷயங்களையும் அஹ், தெரிந்துவிடும். ஆ- ஆனால் ஃபஸ்டர் இன் ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்லேயே நீங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் மிகவும் தெளிவாக கூறிவிட்டால் மிக நல்லது. அது அடுத்த அளவு கட்டத்திற்கு எடுத்து செல்லும் பொழுது நீதிமன்றத்திற்கு அது ஒரு சிறப்பான ஒரு உதாரணமாக இருக்கும். அதை வைத்து நாம் வாதாடுவதற்கு ஏதுவாக இருக்கும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். அதாவது நம்ம இப்போ என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, போலீஸில் வந்து ஒரு புகார் கொடுக்கும்போது அதை மறுத்துட்டா நம்ம என்ன செய்யறது, ஒரு புகார் மனுவை வந்து எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். உங்களுக்கு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னாலும், லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டத்தில் எந்த ஒரு அஹ், இது இருக்குனாலும், சந்தேகம் இருக்குனாலும் நம்மளோட யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு விஷயங்கள் வேணும்னாலும், சட்டப்படியான ஒரு தீர்வு வேணும்னாலும் நீங்கள் அதை கமெண்டில் கேளுங்க. நான் அதை வந்து பூர்த்தி பண்ணுவேன். அதுக்குண்டான ஆன்சர் வந்து உங்களுக்கு வந்து கமெண்டில் வந்து ரிப்ளையாக கொடுக்கப்படும். மிக்க நன்றி, வணக்கம்.